கடந்த 23 மார்ச் 2024 அன்று கனடாவில் வன்னி மைந்தர்கள் நடாத்திய மாபெரும் வன்னி விழா பற்றிய ஒரு முன்னோட்டம்.
ஹரிஹரசுதன் அவர்கள். எங்கே உங்கள் பலத்த கரகோஷங்கள்? சரி, சூப்பர் சிங்கர் புகழ் ஹரிஹரசுதனை வந்து எங்களுக்கு ஊதா கலர் ரிப்பன் என்ற ஒரு நல்ல பாடலால எங்களை எல்லாரும்.
இதே தினத்தில் கொம்பரை என்ற நூலும் வெளியீடு செய்திருந்தார்கள். அதில் சிறிய விளம்பரங்களும் சில இன்னொரு நிகழ்ச்சி நிரல் திட்டங்கள் பற்றியும் விரிவாக எழுதியிருந்தார்கள். இந்த நிகழ்ச்சிக்கு இரண்டு பாடகர்கள் சமூகம் கொடுத்திருந்தார்கள். ஒருவர் ஹரிஹரசுதன் என்ற பாடகர் இந்தியாவிலிருந்தும், எங்கள் ஈழத்து பாடகரான கந்தப்பு ஜெயந்தனும் பாடி கலக்கியிருந்தார்கள்.
தர இருக்கின்றார் எங்களுடைய கலைஞர் கந்தப்பு ஜெயந்தன் அவர்கள். இதோ பாடல் உங்களுக்காக.
இதய நிலா ஒளிகிறதே, இதயம் வரை.
நனைகிறதே. உலா போகும் மேகம் கனா காணுமே, விழா காணுமே வானமே. இளைய நிலா ஒளிகிறதே, இதயம் வரை நனைகிறதே. உலா போகும் மேகம் கனா காணுமே, விழா காணுமே வானமே. இளைய நிலா ஒளிகிறதே, இதயம் வரை நனைகிறதே. முகிலினங்கள் அலைகிறதே, முகவரிகள் தொலைந்தனவோ, முகவரிகள் தவறியதா, அழுதிடுமோ அது மழையோ. முகிலினங்கள் அலைகிறதே, முகவரிகள் தொலைந்தனவோ, முகவரிகள் தவறியதா, அழுதிடுமோ அது மழை. நீலவானிலே வெள்ளி ஓடைகள் ஓடுகின்றதே, என்ன ஜாடைகள் விண்வெளியில் விதைத்தது யார் நவமணிகள்.
இரண்டு தடவை கனடா வந்து போன எனது நண்பன் கந்தப்பு ஜெயந்தன் இப்பொழுது மூன்றாவது தடவை வந்திருக்கிறார். அவரை கனடாவில் சந்திப்பது இதுவே முதல் தடவை. அந்த வகையில் மகிழ்ச்சி கொள்கிறேன். ஒரு பெட்டியில் மட்டன் கறியும் ரொட்டியும் போட்டு தந்தாங்களப்பா. ஸோ அந்த மாதிரி இருந்ததுதான் சூப்பராக. அந்த மாதிரி சமையலப்பா. அது என்ன என்ன ருசியப்பா. கனடாவில் இயங்கும் இந்த வன்னிச் சங்கமானது எங்கள் தாயகத்து உறவுகள் அனைவரையும் நல்ல நிலைமைக்கு கொண்டு வருவதற்காக தங்கள் முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார்கள்.
வணக்கம் தமிழ் சொந்தங்களே, நான் பொன்னையா சிவசுதன், வன்னி சங்கத்தின் செயலாளர். கனடா வன்னி சங்கம் 1997ஆம் ஆண்டிலிருந்து கனடாவிலே இயங்கி வருகின்றது. எங்களது தாயகத்திலே வறுமையினாலும் போரினாலும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் மாணவர்களுக்குமான கல்வி வளர்ச்சி, வாழ்வாதார உதவிகளை செய்து வருகின்றது. கடந்த 27 ஆண்டுகளாக நாங்கள் இந்த சேவையை செய்து கொண்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட 8000 மாணவர்களை நாங்கள் கற்பித்து இன்று பல்கலைக்கழகத்தில் கூட பேராசிரியராக இருக்கின்றார்கள். பல MA பட்டங்களை பெற்று பல உயர் தொழில்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் அப்படியான மாணவர்களை நாங்கள் பல்கலைக்கழக மாணவர்களுக்கும் நாங்கள் கல்வியை ஊட்டுகின்றோம். அதே நேரம் பெற்றோரை இழந்த அங்கவீனமான பெற்றோர்களின் பிள்ளைகளுக்காக நாங்கள் கல்வியை ஊட்டிக் கொண்டிருக்கின்றோம். அத்தோடு அனர்த்த இடர்களிலே ஏற்படுகின்ற அனர்த்தங்களிலே, அதாவது கடந்த மார்கழி மாதத்திலே உங்களுக்கு எல்லாரும் தெரியும், வட மாகாணத்திலே பெரிய வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. அந்த வெள்ளப்பெருக்கிலே பல பேர் தற்காலிக வீடுகளிலே இருந்த மக்கள் பாதிக்கப்பட்டு இடம்பெயர்ந்து பல தற்காலிக முகாம்களில் வாழ்ந்தார்கள். அப்படியான மாணவ குடும்பங்களுக்கு நாங்கள் 36 லட்சம் ரூபாய் பெறுமதியான உலர் உணவுகளை கொடுத்திருந்தோம். அதிலே சிறுவர்களுக்கான பால்மாக்கள், தற்காலிக வீடுகளிலே உள்ள ஒழுக்குகளுக்கான தரப்பால்களை கொடுத்திருந்தோம். அதற்கு இங்கே பல அமைப்புகள் எங்களோடு கைகோர்த்திருந்தனர். குறிப்பாக சொல்லப்போனால் கரவெட்டி துன்னாலை மக்கள் ஒன்றியம் எங்களுக்கு அதை சேவை செல்கின்றது. அதே போல ஈகை ஃபவுண்டேஷனும் எங்களுக்கு நிதியை அள்ளி வழங்கினர். அதே நேரம் மாக்கம் நகரிலே இருக்கின்ற மாக்கம் சிட்டி ஓட்டோ உரிமையாளர் திருமதி தயாபரன் கார்த்திக் அவர்களும் எங்கள் சிறுவர்களுக்கான பால்மாக்களை செய்திருந்தார்கள். அவ்வாறு கன மக்களோடு சேர்ந்து கிட்டத்தட்ட கன உதவிகளை செய்திருந்தோம். அத்தோடு தற்பொழுது கற்க அந்த மாணவர்களுக்கான கல்வி கற்கை உபகரணங்களை வழங்கிக் கொண்டிருக்கோம். கிட்டத்தட்ட 32 லட்சம் ரூபாய் பெறுமதியான வவுனியா, முல்லைத்தீவு, மன்னார், கிளிநொச்சி மாணவர்களுக்கு 4000 மாணவர்களுக்கு நாங்கள் அந்த கற்கை உபகரணங்களை வழங்கிக் கொண்டிருக்கின்றோம் தற்பொழுது.
இந்த நிகழ்ச்சிக்கு நான் சற்று தாமதமாகவே சென்றிருந்தேன். இருந்தாலும் எல்லா நிகழ்ச்சியும் நடந்தேறிவிட்டதாக நினைக்கவில்லை. சில நிகழ்ச்சிகள் அப்பொழுதுதான் தொடங்கியிருந்தன. அதில் நான் போய்க் கொண்டிருந்த பொழுது பாடல் இசை நிகழ்ச்சி ஒன்று அங்கே ஓடிக்கொண்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து நாடக குழுமம் ஒன்று வெளிக்கிட்டு தயாராகி கொண்டிருந்தார்கள். அதை பார்க்கும் பொழுது இன்னும் ஒரு பெரிய நாடகம் அங்கே அரங்கேற இருக்கிறது என்பதை நான் புரிந்து கொண்டேன்.
வணக்கம், என்னோட பேர் நிரோஜன் நவரட்னம், வன்னிச்சங்கத்தின் இயக்குநர் சபை உறுப்பினர்கள் ஒருவர். எங்களது செயற்பாடுகள் தொடர்பாக எங்களது செயலாளர் முதலே தெரிவித்திருப்பார். எங்களோடு தொடர்புகளை மேற்கொள்வதற்கு நீங்கள் தொலைபேசி இலக்கமான 416-644-1113 என்ற தொலைபேசி இலக்கத்தின் ஊடாகவோ, எமது இணையதளமான www.vkrkids.org என்ற இணையதளத்தின் ஊடாகவும், இதர சமூக வலைத்தளங்கள் ஊடாக VK kids எனும் ஐடி ஊடாக நீங்கள் எங்களை பின்தொடர முடியும். முகநூல் பக்கத்தில் எங்களை நீங்கள் லைக் செய்வதனூடாக நீங்கள் உடனடியாக தகவல்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இது மட்டுமல்லாமல் info@vkrkids.org என்ற மின்னஞ்சல் ஊடாகவும் நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ள முடியும். நன்றி, வணக்கம்.
கனடாவில் இயங்கும் இந்த வன்னிச் சங்கமானது எங்கள் தாயகத்து உறவுகள் அனைவரையும் நல்ல நிலைமைக்கு கொண்டு வருவதற்காக தங்கள் முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். இவர்களின் பணி மென்மேலும் சிறக்க எங்கள் யூடியூப் குழுமமும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறது, வாழ்த்துக்களையும் கூடவே சொல்லிக் கொள்கிறது. நன்றி, வணக்கம்.